Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழியில் அதிமுக சார்பில் போதைப் பொருளை முழுமையாக கட்டுப்படுத்த கோரி மனித சங்கிலி போராட்டம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி புதிய பேருந்து நிலையம் எதிரே அதிமுக சார்பில் போதைப் பொருட்களை முற்றிலும் தடை செய்ய கோரி முன்னாள் எம்எல்ஏ சக்தி தலைமையில் அதிமுக நிர்வாகிகள் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை முற்றிலும் தடுத்து நிறுத்த வேண்டும், இளைஞர்கள் முதல் பள்ளி மாணவர்கள் வரை கஞ்சாவுக்கு அடிமையாகி பாதிக்கப்பட்டு வருகின்றன, பள்ளி மாணவர்களை காப்பாற்ற வேண்டும் என கோஷங்களை எழுப்பினார். போராட்டத்தில் முன்னாள் எம்எல்ஏக்கள் சந்திரமோகன், பூராசாமி, ஒன்றிய செயலாளர்கள் AK Chandrasekaran, Narkunan, Sivakumar, AIADMK பிரமுகர் மார்க்கோனி, கொள்ளிடம் ஜெயராமன் மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் அதிகளவில் கலந்து கொண்டனர்.
பதாகையும் மேலே தூக்கி பிடிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து தூக்காத, பொதுமக்கள் படிப்பாங்க. தயவு செய்து எல்லாம் பதாகையை தூக்கி மேல பிடிச்சி காட்டுங்க, பொதுமக்கள் பார்ப்பாங்க. எதுக்காக நம்ம போராடுறோம்னு பொதுமக்களுக்கு தெரியும். கஞ்சா கடத்தலுக்காக தமிழ்நாட்டை காப்பாற்ற எடப்பாடியார் போராடிட்டு இருக்காரு.
நாங்கள் எடுத்துக்கிறோம், நாங்கள் எடுத்துக்கிறோம்.
அதனால நீங்க தயவு செய்து அந்த பதாகையை தூக்கி காட்டுங்க. அப்பதான் எல்லாருக்கும் மக்களுக்கு தெரியும். ஒரு 10 நிமிடம் பதாகையை தூக்கி காட்டுங்க. இந்த பக்கம் இருக்காங்க இல்லையா, பதாகையை வந்து ஒரு 10 நிமிடம் தூக்கி தயவு செய்து தூக்கி காட்டுங்க.